இவ்வளோ நாள் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கடா இருந்தீங்க? அந்த மாதிரி எஸ்.ஏ. சூர்யா வாய்ஸ் தாங்க வருது. வேற லெவலில் அரக்கத்தனமாக ஈவ இறக்கம் இல்லாமல் ரெண்டு பேர் இறங்கி செஞ்சுருக்காங்க. உண்மையிலேயே இந்திய டீம் வந்துட்டு இந்திய டீம் தேர்வுக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு கோமுட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. பட் கோர தண்டவமாக ஒரு புயல் வந்துட்டு சேதாரப்படுத்திட்டு போனால் எந்த அளவுக்கு சேதாரம் ஏற்படுமோ அந்த அளவுக்கு பங்களாதேஷை சேதப்படுத்தியிருக்காங்க. அந்த டீம் பிளேயர்கள் அனைவருமே மேட்ச் முடிஞ்ச பிறகு, ஏன் மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே நட்டுவுக்கும் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கும் மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதெல்லாம் வேற லெவல் கூஸ்பம். இந்த நான் ஆரம்பத்தில் ஒரு டைலாக் சொன்னேன் இல்லையா, இதை நான் சொல்லலை, சாகிப் அல் ஹசன் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு பேசியிருக்காருங்க. ஏன்டா இலங்கை தொடரில் இவங்க ரெண்டு பேரும் எங்கடா, இவங்க ரெண்டு பேர் தானடா ஒரு மேட்ச் வின்னரு, அண்ட் இந்த மாதிரி ஒரு பிளேயரை வந்துட்டு சமீபத்தில் நாங்கள் பார்த்ததில்லை என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காங்க. ஏன்னா T20 cricket வரலாற்றில் ஒரே நிகழ்வு ஒரே மாதிரி நடந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த நிகழ்வை பார்க்கலாம். இந்தியா பங்களாதேஷ், அதாவது இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேஷத்தோடு தான் மோதுறாங்க. இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. காரணம் என்னன்னா T20 world cup 26 நடைபெற உள்ளது. இந்திய டீம்ல எல்லாருமே இளம் பிளேயர்கள் என்பதால் இந்த பயிற்சி ஆட்டம் தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பங்களாதேஷும் வளர்ந்து வராங்க. இன்னும் அவங்க ஒரு மிகப்பெரிய கோல் பண்ணல, கோல் அச்சீவ்மெண்ட் பண்ணல. அதனால இந்த பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த இரண்டாவது பயிற்சி ஆட்டத்துல தான் வந்துட்டு பதறி இருக்காங்க பங்களாதேஷ், வரலாறு படைச்சிருக்காங்க நட்டு அண்ட் ருத்து என்று தான் சொல்லணும். இந்த டீம் ஸ்குவாட்ல பங்களாதேஷ்க்கு எதிராக இந்திய டீம் ஸ்குவாட்ல வந்துட்டு நட்டுவும் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரை தேர்வு பண்ணது வேற லெவலுங்க, தெரி மாஸ்ல பிளே பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். அதாவது பங்களாதேஷ் முதல் பேட் பண்ணாங்க, ஓகேவா. இரண்டாவது T20 match பயிற்சி ஆட்டத்தில் நட்டு வந்துட்டு கரெக்டாக 19 பந்து தாங்க இவங்க ஃபேஸ் பண்ணாங்க பங்களாதேஷ். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 20 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. T20 ஃபார்மெட்ல 20 ரன்ல ஆல் அவுட் ஆவது இதுவே முதல் முறைங்க. நட்டு வந்துட்டு 6 பந்து வீசி 5 விக்கெட் எடுத்திருக்காருங்க. இது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி T20 ஃபார்மெட்ல. Same time 150 kilometre வேகத்தில் பந்து போட்டது மிகப்பெரிய லெவலில் பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்கு என்றே சொல்லலாம். குச்சி உடஞ்சது, தெரிச்சது. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 5 விக்கெட்டுமே 5 ஆக்கர் போட்டு எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, சரி, இவர் தான் இப்படி வீசு வீசுன்னு வீசுறாரு. இவங்க வந்துட்டு 20 ரன் தான் அடிச்சிருந்தாங்க 20 ஓவர் ஃபார்மெட்ல. வெறும் 19 பந்து தான் ஃபேஸே பண்ணியிருந்தாங்க, ஓகேவா. அதுக்குள்ளேயும் இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஓகே, இதே நிகழ்வு வந்துட்டு இந்தியா சேஸ் பண்ணும்போது நடந்திருக்குங்க. அதே 19 பந்துல சேஸ் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது சேம் நிகழ்வு நடந்திருக்கு. பவுலிங் பண்ணும்போதும் இந்தியா 19 ரன்ல அவங்கள ஆல் அவுட் பண்ணாங்க. இந்தியா சேஸ் பண்ணும்போதும் 19 பந்துல அவங்கள சேஸ் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓவரால் அதாவது பங்களாதேஷ் வீரர்களே எழுந்து மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணாங்க. அண்ட் இந்திய பிளேயர்கள் இவங்க ரெண்டு பேரோட பிளேயிங்கை பார்த்துட்டு என்ன சொல்றது, ஒரு பிரமிச்சு போய் பார்த்தாங்க என்று சொல்லலாம். கூஸ் பம் நிகழ்வு. என்ன ப்ரோ ருத்து என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ருத்து தான் வார்ம் அப் மேட்ச்ல வந்துட்டு கேப்டன் பண்ணாரு. ஏன்னா ரோஹித் சர்மா ஆல்ரெடி ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பார்க்கலன்னா பாருங்க. செம்மையா கேப்டன் பண்ணாரு, நாட்டு மேல முழு நம்பிக்கையும் வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.